Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகில் அமைந்துள்ளது. தார் ரோடு பேஸ் இடம் என்பதால் உங்களுக்கு பாதை பிரச்சனை இருக்காதுங்க. நிறைய பேர் பாதையினால் பிரச்சனைகள் வரும்னா இந்த மாதிரி ரோடு பேஸ் இடமாக எடுக்கிறதுக்கு தான் ஆர்வம் காட்டுறாங்க. ஊருக்கு மிக அருகில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த இடம் உள்ளது. மொத்தமாக இங்கே 2 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 25 லட்சம் மட்டுமே. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். 2 ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தான் இது. நீங்கள் இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துக்கு அருகிலேயே தோட்டங்கள், தோப்புக்கள் இருக்குது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.